இரு விக்கி. அடி விக்கி.
ஆரியநாதனே, அழகான பாலகனே, பூரிய வேலவனே, குருவை புகழ்ந்தவனே, ஜோதியில் உருவான சொத்திர சுந்தரா, ஐந்தைந்து எழுத்தாகி அகண்ட முதலாகி நடுவில் உதித்தவன் ஓதினால் ஓதிடுவான் ஒருவனை போற்றிடுவான். பூலாதிநாதன் புலவனைத் தெரிந்தவன் மாணிக்க வாசகன் மறவாத விஞ்ஞான பூரண புஷ்கல தேவி இருவரோடு ஆட்சி தரும் தலைக்காவுடைய ஐயனே, உன் சன்னதியில் திருநீர் வாசம் உயரும் உயரும் உன் திருப்பணியும் சல்லாவும் சாய்ந்துள்ள மெத்தையும் காதிலே கவச குண்டலமும் நெற்றியில் நேர் வில்லம்பும் புருவமும் நெடுமூக்கு தங்கமும் நின் செதில் வாயும் மெய்த்தங்க பூணூலும் பல்லாயிரம் கோடி உயிர்களை காக்கின்ற என் பரம உத்திர வடிவே ஐயனே, கருணாகர பிரம்மாண்ட கோடி நாயகனே, மெய்யனே எழுந்தருளி விளையாடி வரம் வேண்டும் இது சமயம். ஐயா கையினால் நெய்யால் விளக்கேற்றியும் நெய் வைத்தியமும் என்று நாங்கள் அனைவரும் காத்திருக்கின்றோம். கருணாகர பொருளான தெய்வமே ஹரிச்சந்திர சூடபாலா, பெரிதான காட்டில் புகுந்து வந்து உன்பாதம் தரிசிக்க ஆசை கொண்டோம். கோர மிருகமேவி வளர்ப்பார மலையோடு வழி தீரமாய் ஏறி வந்தோம். காருணினே எங்களது கண்ணெதிரில் உன்னை காணாது மனமும் வாடுகின்றோம். ஐயனே, உன் வசதி ஆரியங்காவு தனிலோ அச்சனார் கோவில் தனிலோ தென்குளத்தூரிலோ தேவர்கள் மலச்சொரியும் முத்தையனார் கோவில் தனிலோ விண்ணவர் போற்றும் பொன்னம்பலம் தனிலோ சபரிகிரி வரைதனிலோ நீ எங்கெங்கு இருப்பினும் எளியோர்கள் மீது கிருபை செய்தருள வேண்டும் ஐயா. மலைநாட்டில் வளம் ஓங்கும் மாமலை வாசனை மதன சதா கொடி வடிவே, உன் மதியற்ற மகிஷாம்பியோடைய காரணத்தினாய் அமைந்த அவதாரமான பரம்பொருளே, பாண்டி முதலான பல தேச வாசிகளாம் பக்தி கொண்டு இங்கு வந்தோம். பரம காருண்யனே, கருணை காட்டிய பரிவுடன் பவனி வருவாய். வந்தால் ஒளிந்திடும் சந்தாபமும் சகல துயரம் எல்லாம் சிந்தி வரக்கடித்திடும் உனது பாதார விந்தத்தின் பொடி பொடியால் அங்கருளி அந்தி பகல் முந்தந்து நாமுமே சிந்தனைகள் செய்தருள்வாய். என் பொய்யாத தவ முனிவர் போற்றும் பொற்பதநாதனே, பூரண புஷ்கலை நாதனே, பொன்னம்பலத்தில் வளர் பூரண சந்திர பிரபா சோபிதானந்தா திவ்யா, என் தவயோக சித்தாந்த சபரி பீடமே சாமி மெய்ஞான குருவே சரணமையா. ஓங்கார தத்துவத்தின் ரூபனே, தாரக பிரம்மனே, சத்திய ரூபனே, பூதநாதனே, புண்ணிய மூர்த்தி கருணை கருணை கிருபை கடல் கலியுகக்கண்ணனே, ஐயனே மெய்யனே, என் தலைக்காவுடைய தெய்வமே, உன் திவ்ய பாதார விந்தங்களுக்கு ஆனந்த கோடி நமஸ்காரம் ஐயா. ஓம் ஸ்ரீ தர்ம சாஸ்த பூதநாத சதானந்த சர்வபூததயா நமோ நம.